அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நாநூற்று ஐம்பத்தி மூன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ம் கீம் புஷராீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்த வனகாலீஜ்ஜிதலங்கரபரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்த வனகால ஸ்ரீ உஜ்ஜிதலங்கமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தன காலஸ்ரீ உஜ்ஜிதலங்கீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷரார்த்தீபூர்வமந்திரமேரு

ॐ ग्रीं पुष्करार्थद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रे श्री उज्जिदकलङ्गस्वामीतीर्थङ्गर परमजनदेवाय नमग ॐ ग्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रय श्री उज्जिदकलङ्गस्वामीतीर्थङ्गर परमजनदेवाय नमः ம் கீம் புஷத்பபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வனகாலீஉஉஉஉஉஉஉஉஉஉஜிதலங்கி தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வனகால శ్రీ ఉజ్జిత కలంగ స్వామి తీర్థంగర పరమజన దేవాయ నమో నమగ